இஸ்ரேலின் சக்தி வாய்ந்த அயன்டோம் திணறிருச்சுன்னா நம்புவீங்களா? அட ஆமாங்க, நம்பிதான் ஆகணும். ஈரானோட ஏவுகணைகளை துல்லியமா தடுத்து வந்த இஸ்ரேலின் அயன்டோம் பாதுகாப்பு அமைப்பு இப்போ 90% இருந்து 65% இறங்கிருச்சுன்னு நியூஸ் வந்திருக்கு. இதுதான் சான்ஸ்னு ஈரான் சும்மா புகுந்து அடிக்குதுங்க. நேத்து வரைக்கும் 360 ஏவுகணைகளை தடுத்த அயன்டோம் இப்போ வீக் ஆகிருச்சுன்னு இஸ்ரேல் உளவுத்துறை அதிகாரியே சொல்லியிருக்காரு. இதுக்கு ரெண்டு முக்கிய காரணம் சொல்றாங்க. ஒன்னு, ஈரான் பயன்படுத்துற ஹைப்பர்சோனிக் ஏவுகணைகள். இது சத்தம் போடுற வேகத்தை விடவும் ரொம்ப ஸ்பீடா போகுமாம். இதனால இஸ்ரேலுக்கு வெறும் 6 முதல் 7 நிமிஷம்தான் டைம் கிடைக்குதாம் தடுக்க. முன்னாடி 10 நிமிஷம் கிடைச்சதாம். இன்னொன்னு, ஒரு ஏவுகணையில பல குண்டுகள், அதாவது கொத்து குண்டுகள் இருக்குதாம். ஒரே ஏவுகணை 7 கிலோமீட்டர் உயரத்துல சிதறி பல இடங்களை ஒரே நேரத்துல தாக்கி 16 கிலோமீட்டர் பரப்பளவை நாசம் செய்யுமாம். இதனாலையும் இஸ்ரேல் திணறுது. அடுத்து, இஸ்ரேல் கிட்ட இருக்க தடுப்பு ஏவுகணைகளோட எண்ணிக்கை குறைஞ்சதுதான் காரணம்னு சொல்றாங்க. இது இஸ்ரேல் மக்கள் மத்தியில பெரிய பதற்றத்தை கிளப்பி இருக்கு. இந்த சூழல் எந்த திசையில போகும்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.